புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க, குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.
தென்காசி சட்டமன்ற தொகுதி செயலாளர் அண்ணன் வின்சென்ட் அவர்கள் தான்.
வணக்கம்.
நான் இப்போ Vijay அரசியலுக்கு வந்திருக்கிறாரு. அவரோட அரசியல் வருகையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சீமான் அவர்களும் அவரோட வருகைக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னிருந்தாரு. அரசியலுக்கே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஆஃபீஸில் அனௌன்ஸும் பண்ணிட்டாரு.
Vijay அவர்களோட அரசியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ Vijay அவர்கள் வந்து தனிப்பட்ட முயற்சியில் பல நடிகர்கள் முன்னாடி வந்து கட்சி தொடங்கணும்னு சொல்லி முன்னணி நடிகரான ரஜினிகாந்த் ஆகட்டும் கட்சி தொடங்கணும்னு சொல்லி பேசியிருந்தவர் கிட்டத்தட்ட பத்து ஆண்டு காலமாக கட்சி தொடங்க போகிறோம் வரப்போகிறோம்னு சொல்லியிருந்தவர் கடைசி வரைக்கும் வராமல் அவர் நம்பி இருந்த ரசிகர்களை ஏமாற்றிட்டு அவர் அந்த அரசியல் களத்துக்கு வரல. என்னதான் எதிர்ப்பு இருந்தாலும் தன்னுடைய கருத்துக்களை சொல்கிறதுக்காகவும் தன்னோட ரசிகர்களுக்காகவும் இத்தனை ஆண்டுகளாக இருந்த ரசிகர்களை ரசிகர்களுக்காகவாச்சும் நிச்சயமாக அவர் வந்து வந்திருக்கணும் அரசியல் களத்துக்கு. ஆனால் வரல. வந்தால் நம்ம உறுதியாக எதிர்ப்போம், அது வேறு விஷயம். முழுக்க முழுக்க எதிர்த்து நம்ம தான் எதிர்த்தோம். ஆனால் தன் தன்னோட அந்த நிலைப்பாட்டில் உறுதியாக கூட இருக்க முடியல அந்த நடிகர்கள் அவரால். அந்த விதத்தில் வந்து Vijay அவர்கள் வந்து தன்னோட நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்திருக்காரு. அதுக்கு முதல்ல அவரை பாராட்டி ஆகணும். தன்னோட ரசிகர்களை ஏமாற்றாமல் ஒரு கட்சி தொடங்கணும் அப்படின்னு அதுக்குள்ள ஆரம்ப புள்ளி எடுத்து வச்சிருக்காங்க. அது இன்னும் அவங்க வந்து தன்னுடைய கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சொல்லலை அப்படின்னாலுமே அவர் வந்து கட்சி வரதை உறுதிப்படுத்துகிற மாதிரி நிர்வாகிகள் நிர்வாகிகளை இது பண்ணுறது, அமர்த்துறது, இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காங்களே. அதனால வந்து உறுதியாக வருவார்னு நம்ம நம்புவோம் அரசியலுக்கு. அவர் அரசியலுக்கு அவர் வரட்டும், வந்து களத்தில் இருக்கிற களத்தில் நம்ம சந்திப்போம். அடுத்து முதல்ல அவரோட கொள்கைகள் கோட்பாடை அவர் சொல்லட்டும். சொன்னால் தான் அவர் எந்த நிலைப்பாட்டில் இருக்காருன்னு நமக்கு தெரிய வரும். அடுத்ததாக நீங்கள் சொன்னது பார்த்தீங்கன்னா, இப்போ அண்ணன் சீமான் அவர்கள் வந்து அதுக்காக காத்திருக்க மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி நீங்கள் சொல்லியிருந்தீங்க. முதல்ல அவர் சொன்ன நோக்கங்கள் வந்து வேறு. அவர் அண்ணன் அவர் விஜயோட பாணியிலே சொல்லிருக்கா I am waiting அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. இப்போ அவர் Vijay மட்டுமே நம்ம காத்திருந்து தான் நம்ம கட்சி நடத்துகிறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி இல்லை. அவர் சொன்ன நோக்கமும் அண்ணன் சொன்ன நோக்கமும் அந்த நோக்கம் கிடையாது. வரலாம், வந்து கூட்டணி வச்சா கூட வைக்கலாம், வரந்த வந்தாலும் வரட்டும் பேசணும். ஏன்னா நம்ம வந்து முதல்ல என்ன சொல்கிறோம், தேசிய கட்சிகளும் திராவிட கட்சிகளும் ஒருபோதும் கூட்டணி இல்லை அப்படின்ற நிலைப்பாடு நம்ம உறுதியாக இருக்கும். நாம் தமிழர் கட்சி வந்து ஒருபோதும் வந்து இவங்களோட கூட்டணி வைக்க மாட்டேன்றதுல உறுதியாக இருக்கும். புதிதாக வரக்கூடிய கட்சிகள், ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்சிகள், தமிழ் தேசியத்தை ஆதரிக்கக்கூடிய கட்சிகள், தமிழ் தேசியத்தை சார்ந்து இருக்கக்கூடிய கட்சிகள், புதிதாக வரக்கூடியவர்கள் திராவிட சித்தாந்தத்தை எதிர்த்திருந்தாலோ இல்லைனாக்கா தேசியத்தை எதிர்த்து இருந்தாலோ எங்களோட கொள்கைகள் கோட்பாடோட ஒத்து போனால் உறுதியாக நாங்கள் வந்து கூட்டணி அமைப்போம் தான் அண்ணன் ஏற்கனவே பேசியிருக்காங்க. அதை அதில் ஒருவேளை Vijay அவர்கள் வந்து அண்ணன் சொன்ன அந்த தத்துவ தத்துவத்தின்படி அவர் வந்து திராவிடத்தை எதிர்த்தோ இல்லைனாக்கா தேசியத்தை எதிர்த்தோ இல்லைனாக்கா வந்து நம்ம இங்கே இருக்கக்கூடிய அந்த ச சனாதனத்தை எதிர்த்தோ அந்த மாதிரி ஒரு ஒரு தத்துவத்தோடு அவர் வந்து நிற்கிறாருன்னா உறுதியாக நம்ம வந்து அவரோட கூட்டணி வைக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. அதற்கு முதல்ல வந்து அவர் வந்து அவர்கள் வந்து முன்னாடி நம்மகிட்ட வந்து பேசணும். கிட்டத்தட்ட வந்து பத்தாண்டுகளுக்கு மேலே பதினஞ்சு ஆண்டுகளாக நம்ம வந்து இந்த தேர்தல் களத்துலேயும் அந்த அரசியல்லையும் நம்ம நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்டு இத்தனை ஆண்டு காலமாக வந்து நம்ம வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கோம் அந்த இடத்துல. அப்போ Vijay வந்து ஒரு புதியவர் தான் அவர். அப்போ அவர் தான் வந்து முதல்ல வந்து நம்மகிட்ட வந்து பேச வரணும். அவர் வந்தாருன்னா அதுக்கடுத்து இந்த மாதிரி நிலைப்பாட்டுக்கு போகலாம் அப்படின்றத அதுக்கப்புறம் தான் தெரியும். அது
இந்த தடவை Vijay நாம் தமிழர் கட்சிக்கு தான் ஆதரவு தெரிவிச்சாரு அப்படின்னு சொல்லி பலர் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அதனால உங்களோட வாக்கு சதவீதம் கூடுமா இல்லை குறையுமா?
அவர் Vijay அவர்கள் வந்து ஆதரவு தெரிவிக்கணும்னா வெளிப்படையாக சொல்லலை. அவர் அவர் வரக்கூடிய படத்தில் ஒரு ஒரு பாடலை வந்து முதல்ல வெளியிட்டாங்க. அதில் வந்து நம்மளுடைய இந்த ஒளிவாங்கி சின்னத்தை ஆதரித்து பேசுகிற மாதிரி அந்த பாடல் இருந்துச்சு. உறுதியாக இருக்காது. ஆனால் நாங்கள் வந்து உறுதியாக வந்து வாக்கு சதவீதத்தை வந்து அதிகமாக கொண்டு தான் போகணும். அது வந்து உறுதி, வெற்றி பெறது உறுதி தான் நம்ம. அதனால் வந்து Vijay அவர்களால் தான் வெற்றி பெறணும்னு பின்னாடி சொல்லிட முடியாது. நம்ம Vijay அவர்களை ஆதரிக்கும் வெளிப்படையாக தெரிவிக்கல. அவர் தெரிவிச்சிருந்தாருன்னா நம்ம சொல்லலாம் அவர் தான் காரணம் அப்படின்ற மாதிரி, இல்லை அவர் அதிகமான வாக்கு செலுத்திருக்காங்க நம்ம சொல்லலாம். அவர் வந்து எந்த விதமான வெளிப்படையான சொல்லலை, ஒரு மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துகிட்டு போனோம். அதை Vijay ரசிகர்களும் வாக்கு செலுத்துவோம் நம்புகிறோம். வாக்கு செலுத்த மிக்க மகிழ்ச்சி, நன்றி. ஆனால் அவர் மட்டுமே காரணம் சொல்ல முடியாது, அதை நம்ம ஏற்றுக்க முடியாது.
Vijay அரசியலுக்கு வந்தால் சீமானோட வாக்குகள் எல்லாமே உடையும்னு சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இருபது வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன கில்லி படம் இப்போ ரீசெண்டாக ரிலீஸ் ஆனதுக்கு இருபது கோடிக்கு மேலே வசூல் பண்ணதா சொல்கிறாங்க. அப்படி இருக்கையில் இளைஞர்கள் பட்டாள எல்லாமே Vijay Vijay பின்னாடி தானே போகும் அரசியலுக்கு வந்தால். அப்போ சீமானோட வாக்கு சதவீதம் மேக்சிமம் உடையிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குல்ல, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
சினிமா துறையும் நம்ம அரசியலையும் ஒரே மாதிரி கணக்கு கொண்டு போக முடியாது. சினிமா துறையில் Vijay தான் வந்து எங்களுக்கு முன்னே, எங்களையும் அதிகமான ஒரு சீனியர்னு அவர் தான், Vijay தான். ஆனால் நாங்கள் வந்து அப்படி இல்லை. இங்கே வந்து இங்கே வந்து நாங்கள் வந்து தேர்தல் களத்தில் ஒரு கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நான்கு தேர்தலை சந்திச்சிருக்கோம், ரெண்டு இடைத்தேர்தலை சந்திச்சிருக்கோம். அப்படின்றப்ப நாங்கள் தான் வந்து இங்கே சீனியர் தேர்தலில். அப்போ Vijay அவர்கள் வந்து கில்லி படம் ஓடின மாதிரி இங்கே வந்து அவர் வந்து திருப்பி உள்ளே வந்தோடனே நடந்துடுமான்னு கேட்டிங்கன்னா மிகப்பெரிய மாற்றம் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அது அடுத்து மட்டும் இல்லாமல் வந்து சினிமாவில் இருக்கக்கூடிய வரவேற்புன்றது வேறு விஷயம். எப்படின்னா எப்படி கேட்டிங்கன்னா நீங்கள் ரசிகர்கள், நீங்கள் கூட நிறைய காணொலியில் பார்த்துக்கலாம், ரசிகர்களே வந்து அவங்க ரசிகர்களே பாதி பேர் வந்து அவர் வந்து வர்றதை வந்து ஏற்றுக்கல, அது எதிர்ப்புன்னு தெரிவிக்கிறாங்க. நாங்கள் படத்தில் பார்ப்போம், ஆனால் வாக்கு செலுத்துறதா இருந்தால் நாங்கள் இப்போ நம்ம நாம் தமிழ் கட்சியோ இல்லை வேறு ஏதாவது கட்சியை சார்ந்து அதுக்கு தான் நாங்கள் வாக்கு செலுத்துவோம். நாங்கள் அரசியல் வேறு பார்க்குறோம், சினிமா வேறு பார்க்குற மாதிரி அவங்களோட ரசிகர்களே நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படின்றப்ப அவர் அங்கேருந்து வந்த மாதிரி இங்கே வந்தால் நம்ம மிகப்பெரிய பின்னடைவு அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அவர் அரசியல் அவர் வந்து சினிமா துறை விட்டு வெளியில் வந்தாருன்னா அவரோட ரசிகர்களுக்கு ரசிகர்களுக்கும் அவருக்கு தான் மிகப்பெரிய பின்னடைவாக இருக்கும். என்னென்னா சினிமா துறையிலேருந்து அவர் அந்த ரசிகர் கூட்டம் வந்து முழுக்க முழுக்க அவர் வந்து ஒரு ரசிகராகவே பார்த்ததுனால, அவர் ஒரு மிகப்பெரிய கதாநாயகன் தோரணை வச்சு பார்த்ததுனால, அதே மாதிரி கதாநாயகன் தோரணையில் அவர் அரசியலும் செயல்பட இருக்க முடியும்னு பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து மிக வாய்ப்பு வந்து மிக மிக கம்மி தான். அது ஏன்னு கேட்டிங்கனாக்கா இப்போ அவர் வந்து சினிமா சினிமா விட்டுட்டு அரசியலுக்குள்ளே வராரு. அரசியலுக்குள்ளே வரும்போது அவரோட கொள்கைகளை கோட்பாடை சொல்லணும். இப்போ Vijay ரசிகர்களே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இஸ்லாமியர் இருக்கலாம், கிறிஸ்தவர்கள் இருக்கலாம், இல்லைனாக்கா அது அதிலேயே ஆர்எஸ்எஸ் சேர்ந்தவங்க அவர் ரசிகராக இருக்கலாம், தமிழ் தேசியத்தை முன்னெடுத்து கொண்டு போகக்கூடிய அவர் ரசிகராக இருக்கலாம். இவர்கள் எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா அவரோட தத்துவம், கொள்கை, கோட்பாடு சொல்றாரு பார்த்தீங்களா, இந்த கோட்பாடை சொல்லும்போது இதுக்கு முரணாக இருக்கவங்க வெளியே வந்துடுவாங்க. அப்போ அந்த ரசிகர்கள் வந்து அங்கே உங்களுக்கு வாக்கு பிரியுது உங்களுக்கு. அடுத்ததாக வந்து பொதுமக்களோட மனப்பான்மை. நீங்கள் இப்போ அவங்க படம் பார்க்கக்கூடிய ரசிகர்கள் பெண்களாக இருக்கட்டும் இல்லை சிறுவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் படத்தை பார்த்துட்டு அவர் வந்து படத்தில் பண்ணதெல்லாம் நேரில் பண்ணிடுவாருன்னு நம்ம நம்பி அவங்க மக்கள் வாக்கு செலுத்துறது இப்போ இல்லை. ஏன்னா மக்கள் தெளிவாயிட்டாங்க. ஒவ்வொரு தேர்தல் அப்பயும் வந்து அவங்க யாருன்னு பார்க்குறாங்க. அதுக்கு அடுத்து மிக மிக முக்கியமான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பணநாயகம். பணத்தை எவன் கொடுக்காங்க அவங்களும் ஓட்டு போடுற மாதிரி ஒரு சூழலில் போகும்போது உங்களுக்கு வந்து Vijay யோட அந்த கவர்ச்சி, திரை கவர்ச்சி மட்டும் வச்சு அவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட வாக்குகளை அறுவடை பண்ணுவாருன்னு சொன்னீங்கன்னா அது சத்தியமாக அதுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா நாம் தமிழர் கட்சிக்குன்னு வரக்கூடிய வாக்குகள் பார்த்தீங்கன்னா இந்த திரைத்துறை கவர்ச்சியை வச்சோ இல்லைன்னா திரையில் இருக்கக்கூடிய இந்த நடிகர்களை வச்சோ இல்லை அவர்கள் நல்லது செஞ்சுருவாங்களோன்னு நினச்சி வந்த வாக்குகள் கிடையாது. நாம் தமிழர் கட்சி வாக்குகள் எல்லாமே களத்தில் மக்களோட மக்களாக நின்று நாம் தமிழர் கட்சி போராடினது, மக்கள் பிரச்சனையை முன்னெடுத்தது, மக்களோட பிரச்சனைக்கு நின்னதுனால அந்த மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு நம்ம வாக்கு செலுத்தலாம், செலுத்தினா நாளைக்கு நம்ம வரக்கூடிய தலைமுறைகளுக்கு மிகப்பெரிய மாற்றம் வரும், இதனால நம்ம இந்த அரசியல் கட்சியை ஆதரிக்கணும்னு வந்த ஓட்டுகள் இது. இது ஒருபோதும் ரசிகர் மனப்பான்மைக்கு திரும்ப போய் அந்த திரைத்துறைக்காக திரைக்கவர்ச்சிக்காக அந்த வாக்கா போய் மாற்ற வாய்ப்பு கிடையாது. அதனால வந்து Vijay அவர்கள் வந்து நாம் தமிழ் கட்சியோட வாக்கை உடைச்சிருவாரு அப்படின்னா சத்தியமா இல்லை. Vijay வந்து வாக்கு சதவீதத்தை உடைப்பார். எந்த வாக்கை உடைப்பாருனாக்கா, இப்போ நீங்கள் சொல்ல மாதிரி இந்த திராவிடத்தை ஆதரிச்சிருக்கக்கூடியவங்க, அதில் அவர் அவரோட ரசிகராக இருக்கக்கூடியவங்க, அடுத்தது வந்து மதத்துக்காகவோ இல்லைனாக்க சாதிக்காகவோ இருக்கக்கூடியவங்க அந்த ரசிகர்களாக இருந்தாங்கன்னா அவர் அந்த கருத்தை மாற்றி பேசும்போது அந்த கருத்துக்கள் கருத்து மாறுபாட்டினால வெளியே போகக்கூடியவங்க, இந்த மாதிரி அவரோட வாக்குகளை பிரிஞ்சு போகுமே தவிர ஒருபோதும் அவரோட வாக்கு நாம் தமிழ் கட்சியோட வாக்கை ஒரு வாக்கை கூட அது வந்து பிரித்து கொண்டு போவதற்கு ஒரு வாய்ப்பே உறுதியாக இல்லை.
இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி எஸ் ஏ சந்திரசேகர் அவர்கள் Vijay அவர்களுக்கு மதமே கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் அவரோட பள்ளி சான்றிதழில் கூட இந்தியன் மட்டும்தான் இருக்குமா, வேற மதமே இருக்காது அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காரு. அதை பற்றி உங்களோட கருத்து?
இல்லை ஐயா இல்லை சந்திரசேகர் சொல்லியிருக்காங்க, அது வரவேற்கத்தக்க கருத்து தான். அவர் எந்த எந்த ஒரு அரசியல்வாதியாக இருக்கட்டும், இல்லை எந்த ஒரு நடிகராக இருக்கட்டும், எந்த ஒரு மதத்தையோ இதையோ சார்ந்து நம்ம இருக்கக்கூடாது. அவங்க பொதுவாக தான் இருக்கணும். அதில் அவர் இருக்கிறது பாராட்டக்கூடியதான், மகிழ்ச்சி அது. அது மட்டும் இல்லாமல் ஐயா சொல்லியிருந்த மாதிரி சான்றிதழ் வாங்கியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கே இங்கே நிறைய முரண்பாடு கருத்துக்கள் வருது. என்னென்னா, ஒரு சான்றிதழை வந்து நம்ம வருவாய்த்துறையிலேருந்து இந்த சான்றிதழ் அளிக்க முடியாது. கோர்ட்லேருந்து உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்காடு மன்றத்திலேருந்து அங்கேருந்து அவர் வந்து அந்த சான்றிதழ் வாங்கினா தான் வாங்க முடியும். அந்த மாதிரி அவர் இது வரைக்கும் வாங்கலை. அவர் அவர் வந்து பள்ளிக்கூடத்தை சேர்க்கும் போதே வந்து சாதி மதம் இல்லைன்னு தான் அவர் சேர்த்தவர் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. சாதி மறுப்பாக தான் சொல்றாரு அவர். அந்த மாதிரி இருக்க இருந்தாலும் அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது இல்லை. அது எப்போ வேணாலும் யார் வேணாலும் மாற்றிக்கலாம். அந்த சான்றிதழே முதல்ல செல்லாதது. அதனால் அவர் கொண்ட கருத்து கரெக்ட் சரிதான். ஆனால் அந்த அந்த அவர் வாங்கிக்கிட்டதா சொன்ன அந்த சான்றிதழ் அந்த முறைகள் வந்து தவறானது. அதனால் அந்த இதை வந்து நம்ம இதோட பொருத்தி பார்க்க வேண்டாம்.
இப்போ Vijay அவர்கள் கட்சி ஆரம்பிச்சோன்னே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னு சொல்லி உங்களை மாதிரியே காப்பி அடிச்சு போட்டதா நீங்கள் சொல்றீங்க.
அவரோட கரு எங்களோட கருத்துக்களை அவர் காப்பி அடிச்சா நம்ம சொல்லலை. என்னன்னா, அவர் வந்து இந்த மாதிரி வர்றது வரவேற்கிறது சிறப்பு தான். இனிமேல் வந்து தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி தொடங்கணும்னா அண்ணன் சீமான் அவர்களோட பாதிப்போ இல்லைன்னா தமிழ் தேசியத்தோட தாக்கமோ இல்லை திராவிடத்தை எதிர்க்காமலோ இங்கே அரசியல் பண்ண முடியாதுன்னு எல்லா கட்சி புதிதாக ஆரம்பிக்கிற கட்சி எல்லா தலைவர்களும் தெரியும். அதில் தான் ஐயா Vijay அவர்களும் பார்த்தீங்கன்னா அதனால தான் வந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி ஒரு குரலை கேப்ஷனை வச்சு தன்னோட கட்சி அடைமொழியாக வச்சு அவர் வந்து வந்திருக்காரு. இது வரவேற்கத்தக்கது தான். அவர் எப்படி தான் வந்திருந்தாலுமே உறுதியாக அண்ணனோட சீ சீமான் அவர்களுடைய அந்த செயல்பாடுகள், சீமான் அண்ணனுடைய அந்த கோட்பாடுகள், நாம் தமிழ் தேசிய கோட்பாடுகள், நாம் தமிழ் நாம் தமிழ் கட்சியினுடைய செயல்பாடுகள், இதை வந்து காப்பி அடிக்காமல் ஒரு கட்சி இனிமேல் உருவாகவே முடியாது. நிச்சயமாக அவர் வந்து எங்களை ஃபாலோ பண்ணி தான் வருவார். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை.
இப்போ புதிதாக ஏதாவது ஒரு கட்சி தொடங்குறாங்க அப்படின்னா அதுக்கு எல்லாத்துக்குமே திராவிடம் அப்படின்ற பேரோட சேர்ந்து தான் வரும். ஆனால் Vijay அவர்கள் கட்சி தொடங்குனதுக்கு அதில் திராவிடம் அப்படின்ற பேர் இல்லாமல் வந்தது எவ்வளோ ஆச்சரியமா இருக்குது எல்லாருக்குமே. தமிழ் தேசியவாதிகளுக்கு அது மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்குது. அவர் தமிழை முன்னிறுத்தி தான் அதை கொண்டு வராரா?
இல்லை, இப்போ Vijay மட்டும் இல்லை, ஐயா டிடிவி தினகரன் கூட கட்சி ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா அவர் கூட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தான் வச்சார். அம்மா திராவிட முன்னேற்ற கழகம்லாம் அவர் பேர் வைக்கல. அப்பவுமே அவரே மாறிட்டார். தமிழ் தமிழ் தான் சொல்ல நம்ம முன்னாடி சொன்னதுதான், தமிழ்நாட்டில் இனிமேல் திராவிடம்னு ஒரு கட்சி வந்தால் அந்த கட்சி வந்து போனியாகாத கட்சியாக போயிடும். அதனால் வந்து எல்லாத்துக்குமே தெரியும், திராவிடன்ற பேர் இனிமேல் யாருமே பயன்படுத்த மாட்டாங்க. எந்த கட்சி வந்தாலும் தமிழகமோ தமிழோ இல்லைன்னா திராவிடத்தை மறுத்து தான் ஒரு கட்சி பேர் ஆரம்பிக்க முடியும். அதனால தான் இவருமே வந்து தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சுக்குவார் நம்ம நம்புகிறோம். ஏன்னா தமிழக இனிமேல் திராவிட வெற்றி கழகம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்து மாதிரி திராவிட ஏதாச்சும் ஒரு மாற்று பேரை வச்சு திராவிடங்க பேரில் புனை பேரில் ஏதாவது ஒரு கட்சி வந்துச்சுன்னா அந்த கட்சியிலேயே பாதி பேர் வந்து எதிர்ப்பு தெரிவிப்பாங்க தெரியும். அதனால தான் தமிழக வெற்றி கழகம்னு ஒரு வச்சுப்பார் நம்ம நம்புகிறோம். இனிமேல் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி தான் அண்ணன் சீமான் அவர்களை தவிர்த்து எந்த ஒரு அரசியல் கட்சியுமே புதிதாக கொள்கைகளோ கோட்பாடோ சொல்ல போகிறதில்ல. கட்சி பேர் ஆரம்பிச்சாலும் நம்ம தத்துவத்தை மீறி யாருமே கட்சி வைக்க போகிறது கிடையாது. கட்சிக்கு பேர் ஏன்னா வச்சு அதை கொண்டு வரக்கூடிய எதிர்ப்புகளை வந்து அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால் வந்து அவர் Vijay ஆகட்டும் இனிமேல் வரக்கூடிய யாராக இருந்தாலும் உறுதியாக வந்து தமிழக வெற்றி கழகம் என்ற பேர் மாதிரி புதுசாக தமிழகம் தமிழ் தமிழர் அப்படின்னு தான் வச்சு கொண்டு வரத தவிர திராவிடத்தை வந்து வரவே மாட்டாங்க. இது மிகப்பெரிய திராவிடத்துக்கு அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சிக்கும் இத்தனை ஆண்டு கால பதினஞ்சு ஆண்டுகள் அர அரசியலில் திராவிடத்துக்கு வந்து கொடுத்த மிகப்பெரிய அடி இதுதான், முதல் அடி இதுதான்.
இதுக்கப்புறம் திராவிடம் வராதுங்கிறீங்க எந்த இதுலேயுமே.
ஆமாம், உறுதியாக எந்த ஒரு இனிமேல் வரக்கூடிய கட்சியில் நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. எதெல்லாம் பாருங்க, புதிதாக ஒரு கட்சி தொடங்குறாங்கன்னா யாருமே ஐயா நம்ம மன்சூர் அலிகான் அவர்களோட ஆகட்டும் திராவிடம் பேர் வைக்கல. எந்த கட்சியாக இருக்கட்டும், எதுவுமே புதுசாக ஒரு கட்சி இனிமேல் திராவிடன்ற பேர் இருக்காது. ஒன்று ரெண்டு திராவிடத்தை நம்ம இதை வீ இதை வீழ்த்துறதுக்காக நம்ம தமிழ் தேசியத்தை மறுக்கடிக்கணும்னா வேணா தொடங்கக்கூடிய இந்த லெட்டர் போட்டு கட்சி இருக்குது பார்த்தீங்களா, இவங்க தான் வந்து வேணா திராவிடம், தமிழ் தேசிய திராவிட கட்சி, தெலுங்கு கட்சி, என்ன இன்னொரு கட்சி நாம் திராவிடர் கட்சி, இப்படிலாம் வந்து இவங்க லெட்டர் பேட் கட்சி. இவங்க ஒரு நாள் வந்து உள்ள வந்து அரசியல் கட்சி கூட்டணியோடையோ இல்லை அரசியல் பண்ணுறதுக்காக வரல. இவங்க முழுக்க முழுக்க தமிழ் தேசியத்தை மறுக்கடிக்கணுங்கிறதுக்காக ஒரு கட்சி பேர் தொடங்குறாங்க, அவ்வளோதான். மற்றபடி இவங்க வந்து செயல்பாடு எதுவுமே இந்த எந்த கட்சியும் செயல்பட போடல. செயல்படக்கூடிய கட்சிகள் எதுவாக இருந்தாலும் உறுதியாக வெல்ல வென்றெடுக்கணும், நம்ம வந்து மிகப்பெரிய அதிகாரத்துக்கு வரணும்னா திராவிடத்தை பயன்படுத்த மாட்டாங்க இனிமேல், அது வந்து உறுதி.
இப்போ இந்த தனியார் சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே, அது மட்டும் இல்லாமல் நியூஸ் சேனல்ஸ் எல்லாத்துலேயுமே ஃபேன் போல்னு வச்சு அதை Vijay தான் இரண்டாயிரத்தி இருபத்தாறில் அரசியலில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் திரைத்துறையிலிருந்து வந்த எல்லோருமே முதல் அரசியல் பயணத்திலே கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்காங்க நிறையா பேர். ஆனால் Vijay முதல் அரசியல் பயணத்திலே முதலமைச்சர் ஆவார் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் கருத்து தெரிவிக்கிறாங்க.
தவறானது. நீங்கள் இப்போ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா Vijay அவர்களுக்கு இப்போ தான் கருத்து கணிப்பு பண்ணுறாங்க. நீங்கள் ஒன்றும் இல்லை, இப்போ இணையதளத்தில் ஒரு இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கருத்து கணிப்பு நடத்தி பாருங்கள், அடுத்த முதல்வர் யாருன்னு சொல்லி கருத்து கருத்து கணிப்பு நடத்தி பாருங்கள், உறுதியாக நாம் தமிழ் கட்சியில் அண்ணன் சீமான் தான் சொல்லுவாங்க. இணையதளத்தில் வரக்கூடிய கருத்து கணிப்பு எப்படின்னாக்க ஒரு ஆளே வந்து நூறு ஃபேக் ஐடி வச்சுக்கலாம், வச்சுக்கிட்டு அவங்க வந்து கருத்து தெரிவிக்கலாம், ஓட்டு பண்ண ஓட்டு பண்ணலாம். ஆனால் அது வந்து நம்ம வந்து நடை நடைமுறையில் களத்தில் வந்து நம்ம வந்து அதை ஏற்றுக்க முடியாது. அது அந்த இணையதளத்தில் வந்து அந்த ரசிகர்கள் வந்து ஆக்டிவாக இருக்காங்க. உங்களுக்கு ஏற்கனவே அஜித் Vijay நடக்கக்கூடிய அந்த இணையதளத்தில் பார்த்தீங்கன்னா Vijay ரசிகர்கள் தான் வந்து இணையதள சனத்தில் ஆக்டிவாக இருக்காங்க அஜித் ரசிகர்களோட. அப்போ அந்த ரசிகர்கள் தான் வந்து உங்களுக்கு வந்து இங்கேயே வந்து வாக்கு செலுத்த போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் ப பத்து வயசு, பன்னிரெண்டு வயசு, பதினோரு வயசு, பதிமூணு வயசு, பதினஞ்சு வயசு, பதினாறு வயசு இப்படி ஆளுகள் தான் வந்து உங்களுக்கு ரசிகர்கள் வந்து இணையதளத்தில் இருந்துட்டு இருக்காங்க. அவங்க தான் வந்து அங்கே உங்களுக்கு வாக்கு செலுத்தி அவர் இத்தனை இத்தனை சதவீதம் வந்துட்டு வெற்றி பெற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க அவங்க தான். அப்படிங்கும்போது நம்ம அதை ஏற்றுக்க முடியாது அது உங்களுக்கு. அதனால் வந்து இந்த இணையதளத்தில் வரக்கூடிய இதெல்லாம் வந்து தவறானது. அது வந்து நம்ம வந்து ச அந்த ரசிகர்கள் பார்த்து சந்தோஷப்பட்டுக்கலாமே தவிர அதுவே வந்து முடிவாக வருமான்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு போதும் இல்லை, அதுக்கு வாய்ப்பும் கிடையாது, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு கிடையாது. அது அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்க நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ வந்து Vijay அவர்கள் வந்த உடனே வெற்றி பெற்றுவார், அவர் வந்து வந்த உடனே நேராக வந்து முதலமைச்சராக ஆயிடுவார் அப்படின்னா அது ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா வந்து அது அதுக்குள்ள சூழல் வந்து இனிமேல் கிடையாது. என்ன காரணம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து விஜயகாந்த் அவர்களே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ரசிகர்கள்லாம் அவங்க ஒன்று திரட்டி ஒரு கட்சி ஆரம்பித்து மிகப்பெரிய மாநாடு நடத்தி அவர் வந்து அரசியல் தேர்தல் களத்துக்கு வந்தாலுமே வந்த உடனே அவர் வந்து எடுத்தது வந்து இந்த ஆறு சதவீதம் ஏழு சதவீதம் வாக்கு தான் எடுத்தார். அப்போ வந்து அதை அதை வச்சு வந்து அவர் வந்து முதலமைச்சர் ஆகிட்டாரா? கடைசி வரைக்கும் அவர் முதலமைச்சர் ஆகலையே. உங்களுக்கு எதிர்கட்சியாக இருந்தார். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் கூட்டணி கூட்டணி வச்சார், வச்சுட்டு எதிர்கட்சியாக இருந்தார். அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை ஆண்டுகள், பத்து ஆண்டுகள் அப்புறமா தான் அவர் வந்து எதிர்கட்சியாக இருந்தார் உங்களுக்கு. அப்போ எடுத்த உடனே வந்து வந்த உடனே முதலமைச்சர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் வாய்ப்பு இல்லை. அது அவருக்கு Vijay அவர்களுக்கே தெரியும், ரசிகர்களும் தொண்டர்களும் சொன்னாலுமே Vijay அவர்களுக்கே தெரியும். அது ஒரு நாள் வந்து வந்த உடனே வந்து அதிகாரத்துக்கு அவங்க வந்து வரப்போகிறதில்லை, இது உறுதி. இது அப்போ இனிமேல் அவங்க களத்தில் எந்த மாதிரியான வேலைகள் செய்ய போகிறாங்க, எப்படியெல்லாம் மக்கள் பிரச்சனை கொண்டு போகிறாங்க அப்படின்னு வச்சு முதல்ல வந்து ஒரு ஆள் வெற்றி வெற்றி பெறதாகட்டும், ஐயா அவர் Vijay மட்டும் வெற்றி பெறதா இருந்தாலுமே அந்த களத்தில் அவங்க வேலை பார்த்தா மட்டும் தான் வெற்றி பெற முடியும். இல்லைன்னா அவங்க வந்து ஒரு நாள் வெற்றி பெற முடியாது அவங்க. அப்போ அதுக்குள்ள வேலைகளை அவங்க பார்ப்பாங்க, நம்ம நம்புறோம். அது ஒரு நாளில் வந்து வெற்றி அப்படின்றதுலாம் வாய்ப்பே கிடையாது அது. ஏன்னா வந்து நம்ம வந்து அவருக்கு முன்னோடின்றதான் சொல்கிறோம். களத்தில் நின்று அந்த முன்னோடியாக நின்று இந்த தேர்தல் தேர்தல் களத்தில் அரசியல் களத்தில் நிற்கிறதுனால நம்ம சொல்கிறோம். திரைத்துறை வேறு, இங்கே வேறு. அதனால் வந்து ஒரே நாளில் வந்து முதலமைச்சர் அப்படின்றதுலாம் வாய்ப்பே கிடையாது. இல்லை, இனி வரக்கூடிய காலங்களில் Vijay ரசிகர்கள், Vijay தொண்டர்கள் அவங்க வந்து இனிமேல் வந்து அந்த எப்படி அந்த கட்சி அந்த கட்சியோ இயக்கத்தை எப்படி கொண்டு போகிறாங்களோ அதை பொறுத்து தான் அவங்க வந்து எத்தனை வாக்கு சதவீதம் பெறுவாங்கன்றது வாக்கு சதவீதம் தான் முதல்ல பார்க்க முடியும் தவிர வெற்றின்றதை வந்து முதல்ல வந்து உறுதியாக அவங்க வந்து பார்க்கவே முடியாது. அதுக்குள்ள சாத்தியக்கூறுகளும் இல்லை.
அப்போ அடுத்த தேர்தலில் Vijay அவர்கள் வந்ததுக்கப்புறம் Vijay அவர்கள் சீமான் அவர்களோட கூட்டணி வச்சா அந்த தேர்தலில் முதலமைச்சர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
எங்களோட தென்காசி சட்டமன்ற தொகுதியில் நாங்கள் வந்து தேர்தல் பரப்புரையில் இருந்தப்போ, தேர்தல் களப்பணிகள் இருந்தப்போ நம்ம பா பார்த்ததில் மிகப்பெரிய மாற்றங்கள் என்னென்னா இருபத்தி ஒன்று தேர்தலில், பதினாறு தேர்தல், பத்தொம்போது தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இளைஞர்கள் நிறைய பேர் நம்மளை பார்த்து வாக்கு செலுத்தணும்னு சொல்லுவாங்க. நான் உங்களுக்கு தான் ஓட்டு போட்டோம், எங்கள் விவசாய சின்னம் தான் ஓட்டு போட்டோம், நாம் தமிழர் கட்சி தான் ஓட்டு போட்டோம்னு இளைஞர்கள் நம்மள்ட்ட சொல்லுவாங்க. ஆனால் இந்த முறை வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா பெண்களாகட்டும், இல்லைனாக்கா ஐம்பது வயசுக்கு மேலே இருக்கவங்க ஆகட்டும், ஆண்களாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து நம்மகிட்ட வந்து வாக்கு செலுத்த போகிறதுக்கு முன்னாடி நம்மகிட்ட கேட்டு போகிறாங்க, உங்கள் சின்னம் மைக்கு தானே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போய் ஓட்டு போட்டாங்க எங்கள் பகுதியெல்லாம். அப்படின்றப்ப வந்து மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. இது வந்து எந்த மாதிரியான மாற்றமாக இருக்குன்றதை இன்னும் பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் அதுக்குள்ளே அவங்க தேர்தல் முடிவுக்குள்ளே தெரிஞ்சிடும். அப்போ இந்த மாதிரியான ஒரு ஒரு மாற்றத்தை நம்ம எப்பவுமே கொண்டு வந்துட்டோம். இதனுடைய பலன் வந்து இருபத்தி ஆறில் நாங்கள் ஏற்கனவே சொன்னது தான், இருபத்தி ஆறு தேர்தலுக்கான முன்னோட்டம் தான் இருபத்தி நாலு தேர்தல் நம்ம ஏற்கனவே களப்பணிக்கு முன்னாடியே அண்ணன் சீமான் அவர்கள் சொன்னதாகட்டும் நிர்வாகிகள் நாங்களாம் பேசி அப்படி தான் பார்த்துக்கிட்டோம். இருபத்தி ஆறுக்கான முன்னோட்டம் இது. இந்த முன்னோட்டத்தை நாங்கள் சிறப்பாக பண்ணிட்டோம். அடுத்து வந்து இருபத்தி ஆறில் களத்தில் வந்து இதை விட சிறப்பாக நாங்கள் செயல்பட்டு இன்னும் அதிகமான வாக்குகளை சேர்த்து உறுதியாக நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றுவோம். அதில் எந்த விதமான மாற்றமே இல்லை. ஆனால் Vijay அவர்கள் வந்தால் உங்களோட சேர்ந்தா நீங்கள் எப்படின்னு சொன்னால் அது சொல்கிறீங்களே, வந்தாலும் எங்களுக்கு ஒரு பலம் தான் அது. ஏன்னு கேட்டிங்கனாக்கா ஐயா காமராஜர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமையை, ஒரு மிகப்பெரிய நல்ல தலைவனை வீழ்த்துறதுக்கு திராவிட அன்றைக்கு கையில் எடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜிஆர்ன்ற ஒரு ஒரு நடிகர் தான் கையில் எடுத்துச்சு. அது நடிகர் எடுத்து தான் அவரை அவரை வந்து வீழ்த்திச்சு. அது அந்த மாதிரி அவர் Vijay அவர்களோட திரை கவர்ச்சி மூலமாக இங்கே வந்தாருனாக்கா அது எங்களுக்கு ஒரு சிறிய பங்காக இருக்கலாம். அப்படி தான் நாங்கள் ஏற்றுக்க முடியும். அவர் வந்தால் மட்டும்தான் நாங்கள் வெல்லுவோம் அப்படின்றது ஏற்புடையது அல்ல. அவரை அவர் வந்து எங்களோட சேர்ந்து பயணிச்சாருன்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த கொடுங்கோன்மை ஆட்சிகள், திராவிடத்தையும் இந்த பாசிசத்தையும் இந்த இந்த மதவாதத்தையும் இது பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து அவர் வந்து எங்களுக்கு தேவைப்படலாம். பட்டால் இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு சிறப்பாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அவர் வந்தால் தான் நாங்கள் வெல்ல முடியுமான்னு கேட்டால் அப்படி ஒரு சூழல் கிடையாது. ஏன்னா நாங்கள் நாம் தமிழர் வந்து ஏற்கனவே களத்தில் மாற்றத்தை கொண்டு வந்துட்டோம். உறுதியாக நாங்கள் வெல்லுவோம். அதில் வந்து நாங்கள் வந்து தெளிவாக இருப்போம். நாங்கள் இருபத்தி ஆறில் நாங்கள் உறுதியாக வந்து வெற்றி பெறுவோம், அது உறுதி. அது Vijay எங்களோட சேர்ந்துக்கிட்டாருன்னா அவரும் சேர்ந்து எங்களோட பங்கு பெற்று இந்த வெற்றியில் பங்கு பெற்றுக்குவார், அவ்வளோதான். மற்றபடி அவரால் வெற்றி பெறுன்றது உறுதியாக இல்லை.
புரோக்கர் இல்லாமல் வீடு, நிலம் வாங்க, விற்க குயிக் ப்ராப்பர்ட்டி வாங்க, குயிக்காக சேல் பண்ணுங்க.